நம்ம தோட்டத்தில் மாமரத்துக்கிட்ட தாங்க வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்க்கிங்களா, சின்ன மரம் தாங்க. ஆனால் இதில் இன்னும் பழம் விடலை. ஆனால் இந்த இலையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி பண்ணலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த துளிர் இலைகளாக பறிச்சுக்கிறேங்க. இந்த துளிர் இலைகளை போட்டு தான் இந்த ரெசிபி நம்ம ரெடி பண்ணணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்கள் பச்சை இலையை யூஸ் பண்ணியும் செய்யலாம் கிடைக்காதவங்க. ஆனால் அதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி துளிர் இலையை நம்ம அதிகமாக வச்சு செய்யலாம். இந்த ரெசிபி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. எங்கள் அம்மா செஞ்ச ரெசிபி. சரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். இதை வந்து மா இலைகளை இருக்க சென்டராக இருக்கிற காம்பை எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கடலெண்ணெயை விட்டு கொஞ்சம் உளுத்த பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகா ஒரு நாலு, கொஞ்சம் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயங்க. இந்த வெங்காயம் நீங்கள் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். இப்போ இந்த இலையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. குட்டி குட்டியாகவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம அப்படியே மைன்யூட்டாக வதக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வதக்கும் போது இந்த ப்ரௌனிஷாக இருக்கிற இந்த மாவிலை கலர் வந்து அப்படியே க்ரீனிஷாக ஆகிடும். அந்த அளவுக்கு வதக்குனா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. இதோட மருத்துவ குணம் நம்மளுக்கு குறைஞ்சிடும். இப்போ இதை வதக்கி கொஞ்சம் உப்பு போட்டு ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்தோம்னா சூப்பரான Maavilai thovayal ரெடிங்க. இதில் ஒரு சின்னதாக தாளிப்பை போட்டு அதில் சுட சுட சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நாக்கு சொல்லும் வேறு லெவல்னு. மாவிலையில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. சுகர் அதிகமாக இருக்கவங்க இந்த மாதிரி ரைஸை சாப்பிடும்போது ரைஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். அதோட குட்டி பசங்களுக்கு இந்த ஒரு சோர்வு இருக்கும், நிறைய பேருக்கே இருக்கும், பெரியவங்களுக்கு கூட ஒரு மாதிரி உடம்பு சோர்வாக அப்படியே வந்து மந்தத்தன்மையாக இருக்கிறவங்களும் இந்த மாவிலையே எடுத்துக்கலாம். இதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு மேலுக்காக குளிக்கும் போது நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். அதனால தான் நம்ம தோரணம்லாம் வந்து மாவிலையில் கட்டுவோம். இதில் நிறைய நார்ச்சத்து புரதச்சத்துலாம் இருக்குங்க. அந்த காலத்தில் இது ஒரு உணவு பழக்கமாக வச்சுருந்தாங்க. ஆனால் இது போக போக குறைஞ்சிச்சின்னு சொல்லலாம். காலரா நோய் வர்றதுக்கு அப்புறம் விக்கல், வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கவங்க அப்பப்போ இந்த மாவிலையை உணவில் சேர்த்துக்கலாம். கொரோனா டைமில் மாவிலை குடிநீர் நான் குடிச்சிருக்கேன். நீங்களாக குடிச்சிருக்கீங்களா? கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் இந்த துவையலை போட்டு ஒரு அப்பளத்தை நொறுக்கி அப்படியே உருண்டை சாதம் மாதிரி பிடிச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் இந்த மாதிரி உருண்டை சாதம் அம்மா கிட்டே சாப்பிட்ருக்கீங்க. நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.